Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்ச் 50வது நாள் தான் வீடியோ பார்த்துட்ருக்கோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் எப்பயும் போல் வந்து ஃப்ளாக்ஸீடு பொடி வந்து குடிச்சிட்டேன். ஆனால் அதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சாப்பாடு தான் பார்த்தீங்கன்னா வந்து வடிக்க போகிறேன். காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து நான் மில்லட் தோசையும் கத்திரிக்காய் காரக்குழம்பும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு முட்டை எடுத்துக்கிட்டேன். அது கூட இப்போ வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, மில்லட் ரைஸ் வந்து எப்படி வடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு குட்டி டம்ளரில் அரை டம்ளர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். எதுக்காகனா கொஞ்சம் வாஷ் பண்ணால் க்ளீனாக இருக்கும், அதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 2-3 டைம் வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணால் இங்கே பாருங்கள், தண்ணியே வெள்ளையாக இருக்குது, அந்த அளவுக்கு வந்து தெளிவாக இருக்குது. இப்போ வந்து ரைஸ் வந்து நம்ம வச்சு வேக வச்சிடலாம். நீங்கள் இண்டக்ஷன் எனக்கு இருக்கிறதால நான் வந்து அதில் வைக்கிறேன், இல்லை இங்கே கேஸ் அடுப்பில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க. இது ஜஸ்ட்டு வந்து 5 மினிட்ஸ் தான். அதை வந்து நான் எப்படி உங்களுக்கு கரெக்டாக காட்டுறேன்னு பாருங்கள். இப்போ நான் வச்சுட்டு போயிட்டு டைம் உடனே பார்க்குறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10:30 ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. நான் இன்றைக்கி கொஞ்சம் முன்னாடியே செய்கிறேன். ஏன்னா பாப்பாங்களுக்கு வந்து வீட்டில் இருக்காங்க, சரி அவங்க சீக்கிரம் சாப்பிடுவாங்கன்றதுக்காக நான் பொரியல்லாம் பண்ணேன், அது கூடவே ரைஸும் வடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. டைம் பாருங்கள், கரெக்டாக 5 நிமிஷம்தான் வெந்து. நான் சாப்பாடு எப்பயும் போலவே வடிச்சிடுவேன். வடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் கையில் ஒரு 2 நிமிஷம் பிடிச்சிருந்தாலே போதும், வடித்த மாதிரி. நீங்கள் வடிச்செல்லாம் விட தேவையில்லை. பிடிச்சிட்டு அப்படியே நிமித்தி வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து சாப்பாடு பளபளன்னு இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு பாலும் தயிரும் இல்லை, அதனால சரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். சின்னதாக பாக்கெட் வந்து தயிர், ஏன்னா பாப்பாங்கெல்லாம் கோல்டாக இருக்கிறதால நான் தயிர் அவங்களுக்கு கொடுக்கல. அப்புறம் பால் பாக்கெட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேட்டு கம்மியாக உள்ளது. இது வந்து 28 தான். இதில் ரொம்ப ரொம்ப ஃபேட்டு கம்மி, சும்மா தண்ணி மாதிரி தான் இருக்கும் பால், அதில் ஒன்றும் இருக்காது. பட் இருந்தாலும் வந்து ஏதோ பால் குடிக்கிறோன்ற பேருக்காக வாங்கிட்டு வர மாதிரி இருக்குது. ஃபேட் ரொம்ப இருக்கிறத வாங்கினாலும் நம்ம கொலஸ்ட்ரால் வரும் அப்படின்றதுக்காக நான் வாங்கலை. இதே மாட்டு பால் கிடச்சிச்சின்னா வாங்கிடுவேன் நான். பட் அது எனக்கு கிடைக்கல. பேக்கெட் பாலில் எனக்கு இது ஓகேவாக இருக்குது, அதனால் இதை வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பொரியல் பண்ணியிருக்கேன்னா பீன்ஸ் பொரியல் தான் பண்ணியிருக்கேன். இது வந்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டு மசாலா மாதிரி போட்டு பீன்ஸ் பொரியல் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக தயிர் வந்து தண்ணி ஊற்றி நான் வந்து தாளிக்கலை, எண்ணெயெல்லாம் ஊற்றி தாளிக்கலை, அப்படியே வந்து உப்பு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு முட்டை, அவிச்ச முட்டை. இது வந்து மார்னிங் ஒரு முட்டை எடுத்துக்கிட்டேன், இப்போயும் ஒரு முட்டை எடுத்துக்கிட்டேன். ஒரு நாளைக்கு 2 முட்டை கண்டிப்பாக எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் நான் ரேராக தான் 2 முட்டைலாம் எடுத்துப்பேன், எப்பவுமே ஒரு முட்டை தான் எடுத்துப்பேன். இன்றைக்கி வந்து சாப்பிடணும் போல் இருந்தது, அதனால் வந்து இன்னொரு முட்டையும் சேர்த்து வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் லன்ச் வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதம் வடிக்க தெரியலன்னு சொன்ன சிஸ்டருக்கு வந்து இதை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து ஊற வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்தில் வேக வச்சு நார்மலாக வடிச்சிட வேண்டியதுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து சாதம் வடித்த சாப்பாட்டே பாருங்கள், இன்னொரு டைம் சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு வந்து மீந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து ஈவினிங் டைமில் வந்து ஒரு மாதிரி பசிக்கிற மாதிரி இருந்தது. அதனால் எனக்கு டீ காஃபி அந்த மாதிரிலாம் கூட நான் குடிக்கல. பால் வாங்கிட்டு வந்தாலும் நான் போடவே இல்லை, குடிக்கவும் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டேன். ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு இருந்தது, அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து கிழங்கு சாப்பிட்டுட்டேன். இதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து ராஜ்மா சுண்டல். இந்த சுண்டலை வந்து நம்ம குக்கரில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் வந்து சோம்பு மெயினாக அது செம்ம வாசனையாக இருக்கும் சோம்பு, இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சிக்க வேண்டியது தான். இப்போ வந்து ராஜ்மா சுண்டலையும் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவையும் போட்டுட்டு இதையும் பார்த்திங்கன்னா ஒன்றா சேர்த்துட்டு வேக வச்சது தண்ணியோடவே நான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வேறு தண்ணி ஊற்றல, அந்த சுண்டல் வெந்த தண்ணியோடு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து உப்பு போட்டு நல்லா திக்காக வர அளவுக்கு நம்ம வந்து வற்றி எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான், வந்து கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ சப்பாத்தி வந்து ரெடி. சப்பாத்தி ப்ளஸ் வந்து ராஜ்மா சுண்டல் கிரேவி செம்ம வாசனையாக டேஸ்ட்டாக இருந்தது. பாப்பாலாம் வந்து உள்ளே வரும்போதே அம்மா ரொம்ப வாசனையாக இருக்குமா, சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா முட்டை குழம்பா சிக்கன் குழம்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே வந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்தது. உங்களுக்கு யாராவது இந்த ரெசிபி வந்து சுண்டல் கிரேவி வந்து வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அதை வந்து டீட்டெயிலாகவே உங்களுக்கு வந்து போடுறேன் இன்றைக்கி. ஏன்னா பாப்பாங்களுக்கு வந்து நான் அந்த கிரேவி செய்யும்போது எக்ஸ்ட்ராவே செஞ்சுருவேன். 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தேன்னா அப்படியே 1/4 கிலோவும் ஊற வச்சுட்டு ஃபுல்லாகவே செஞ்சுருவேன். ஏன்னா அடுத்த நாளும் சாப்பிடுவாங்க. எப்படிமா இருக்குன்னு கேட்டதுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிச்சி விரும்பி சாப்பிட்டாங்க. இது வந்து அடுத்த நாளுக்கு மார்னிங்கும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் போகிறது நான் தூங்க போகும்போது எப்பயும் போல் வந்து திரிப்பலா குடிக்கிறேன். இது வந்து கண்டிப்பாக வந்து ரெகுலராக குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நான் அதை வந்து அனுபவித்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இது வந்து 50வது வீடியோ. கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ வரும். கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.